வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை நிலை கொண்டுள்ளது. மேலும் சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி முன்னேற முடியாமல் தொடர்ந்து அதே இடத்தில் நிலை கொண்டுள்ளது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி தீவிர புயல் நிலை கொண்டிருப்பதால் இந்த தீவிர புயல் சற்று தெற்கே நகர்ந்த பிறகு சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்றுச்சுழற்சி முன்னேறி வர வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு பெரும்பாலும் பிப்ரவரி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வால் தமிழகத்துக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் இன்று தமிழகத்தில் முப்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் இன்று தென் மாவட்டங்களில் இரு காற்றின் சந்திப்பின் காரணமாக தென் மாவட்ட கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உள்பகுதியில் மேகம் சூழ்ந்து காணப்பட்டால் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்ட கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது, தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மட்டும். மேலும் வருகிற நாட்களில் தமிழகத்தில் பனிப்பொழிவு சற்று அதிகரித்திருந்தாலும் வரும் நாட்கள் பிப்ரவரி பதினெட்டாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் பனிப்பொழிவு சற்று தீவிரம் குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் வரும் நாட்கள் வறண்ட வானிலையே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வெயிலை பொறுத்தவரை அதிகபட்சம் பிப்ரவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் பொள்ளாச்சியில் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியில் வரும் நாட்கள் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்றுச் சுழற்சி பிப்ரவரி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணித்தாலும் இந்த நிகழ்வால் தமிழகத்தில் மழை கிடை மழை கொடுக்க வாய்ப்பில்லை. மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவு பகுதிக்கு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வும் மேலும் ஒரு நிகழ்வு இணைந்து மேற்கு நோக்கி வரும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் தனித்தனியாக வர இருக்கிறது. பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வரும் நிகழ்வு மேற்கு நோக்கி முன்னேறி வந்து பிப்ரவரி இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதியில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் பிப்ரவரி இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் இந்த மூன்று நாட்களில் ஏதேனும் இரண்டு நாட்கள் லேசான மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களில் பிப்ரவரி இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் ஏதேனும் இரண்டு நாட்கள் லேசான மழைப்பொழிவு ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாவட்டத்தில் மாவட்டத்தில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது பிப்ரவரி இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில். மேலும் ஒரு நிகழ்வு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு முன்னேறி வந்து இலங்கைக்கு மிக நெருக்கமாக வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு காற்றையும் வருகையும் அதிகரித்து வரும் என்பதால் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வுக்கு அந்த நிகழ்வுக்கு எந்த இடையூறும் இருக்க வாய்ப்பில்லை. பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வுக்கு உயர் அழுத்தமும் இடையூறாக இருக்க வாய்ப்பில்லை. உயர் அழுத்தம் ஒடிசாவில் நிலை கொண்டிருக்கும். மேலும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் தீவிர புயலும் தெற்கே நகர்ந்துவிடும் என்பதால் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வு எந்த இடையூறும் இல்லாமல் கிழக்கு காற்றை கொண்டு வந்து பிப்ரவரி இருபத்தி ஏழு அல்லது பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வால் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவு பகுதிக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வும் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வை விட பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு சுமத்ரா தீவுக்கு வரும் காற்று சுழற்சி சற்று தீவிரமாக தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் அடுத்தடுத்த காற்று சுழற்சி நிலநடுக்கோட்டு ஒட்டியே பயணித்தாலும் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு வரும் காற்று சுழற்சிகள் இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படுகிறது. அதிகபட்சம் மன்னார் வளைகுடா, வங்கக்கடலில் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் குமரிக்கடலை பொறுத்தவரை முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகம் விட்டு விட்டு இருக்கும் என்பதால் ஒரே அளவாக காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. தொடர்ந்து காற்றின் வேகம் சற்று குறையும், ஒரு நேரங்களில் சற்று தீவிரமடையும். ம மதிய மாலை நேரங்களில் மட்டுமே அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. நாளை முதல் மேலும் காற்றின் வேகம் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை பிப்ரவரி பதிமூன்றாம் தேதியிலிருந்து அதிகபட்சம் முப்பது முதல் முப்பத்தைந்து கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே நாற்பது கிலோமீட்டர் வேகம் இருந்தாலும் எப்போதாவது ஒரு முறை மட்டுமே க லேசான காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். வரும் நாட்கள் மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் காற்று இருக்க வாய்ப்பில்லை. தொடர்ந்து உங்கள் பணிகளை மேற்கொள்ளலாம்.
மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். தமிழகத்தை பொறுத்தவரை இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. இன்று பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை பொறுத்தவரை தென் மாவட்டங்கள் மட்டுமே மேகம் சூழ்ந்து காணப்படும். அதிலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களில் லேசான மழைப்பொழிவு மதிய நேரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நாளை முதல் பகல் நேரங்களில் அனைத்து மாவட்டங்களுக்குமே வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் பனிப்பொழிவு மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலவிருக்கும் காற்றுச் சுழற்சி பிப்ரவரி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வால் தமிழகத்தில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மேலும் ஒரு நிகழ்வு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி சுமத்ரா தீவு பகுதிக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு முன்னேறி வந்து பிப்ரவரி இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் பிப்ரவரி இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் தென் மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏதேனும் இரண்டு நாட்கள் மட்டுமே ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி சுமத்ரா தீவு பகுதிக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு முன்னேறி வந்து பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அல்லது பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமைய இருக்கிறது. அந்த நிகழ்வு கிழக்கு காற்றை கூடுதலாக கொண்டு வந்து ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் விதமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி காற்றுச் சுழற்சியை விட அந்த நிகழ்வு சற்று மேலும் பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கொடுக்கும் விதமாக மார்ச் முதல் வாரம் அல்லது இரண்டாவது இரண்டாவது வாரத்தில் கூடுதலான த மழைப்பொழிவு தமிழகத்தில் கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இப்போதைக்கு மழை இல்லாவிட்டாலும் வரும் நாட்கள் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக அறுவடை விவசாயிகள் உங்கள் தோட்டத்தில் பயிர்கள் விளைந்து அறுவடைக்கு தயாராக இருந்தால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.